ശരവണോ ശരവണോ നൂറ്റി എൺപത്തി ഏഴാം പോയി മുതയുടലിലേ

தேசமுடனே வாழந்து அழகனாகி நின்று விளையடி மாதர் உடனே கலந்து பூமிதனில் வேணும் என்று பொருட்டே ஏடி

பாடல் எண் நூற்றி எண்பத்தி நான்கு ஆதிமுதல் நாளில் என துவங்கும் கோடைநகர் திருப்புகள் ஆதிமுதல் நாளில் என்றன் தாய் உடலிலே இருந்து ஆகமலமாகி நின்று புவி மீதில் முதலிலே என்னுடைய தாயின் உடலிலிருந்து உடல் அழுக்குடன் இருந்து பிறகு இந்த பூமியிலே ஆசையுடனே பிறந்து நேசமுடனே வளர்ந்து ஆள் அழகனாகி நின்று விளையாடி பிறந்து பிறக்கும்பொழுதே ஆசையுடன் பிறந்து பெற்றோர் சுற்றத்தார் இவரது அன்பால் வளர்ந்து ஆழழகன் என்னும்படியாக விளங்கி விளையாடி பூதலமேலாம் அலைந்து மாதருடனே கலந்து பூமி வேணும் என்று பொருள் தேடி பூமியில் எல்லா இடங்களிலும் அலைந்து திரிந்து பெண்களுடனே மருவி கலந்து பூமியில் வேண்டியிருக்கிறது என்று பொருள்களை தேடி போகமதியிலே உழன்று பாழ்நருகு எய்தாமல் உன்றன் பூ அடிகள் சேர அன்பு தருவாயே போகங்கள் சுகங்களிலேயே திரிதலுற்று பாழான நரகத்தை நான் அடையாமல் உன்னுடைய மலரன்ன திருவடிகளைச் சேர அன்பு தந்தருக சீதை கொடு போகும் அந்த ராவணனை மாளவென்ற வீரன் ஹரி நாரணந்தன் மருகோனே சீதையை கொண்டு போன அந்த ராவணனை அல்லது மந்த ராவணனை மந்த அறிவு ஒழுங்கிய ராவணனை கொன்று வென்ற தைரியசாலி ஹரி நாராயணனுடைய மருகனே தேவர் முனிவோர்கள் கொண்டல் மால் அரி பிரம்மாவு நின்று தேட அரிதானவன் தன் முருகோனே தேவர்கள் முனிவர்கள் மேகநெறம் கொண்ட திருமாலாம் ஹரி பிரம்மா இவர்களெல்லாம் நின்று தேடியும் காணுவதற்கு அரியவராய் நின்ற சிவபெருமானது குழந்தையே கோதைமலை வாழ்கின்ற நாதர் எடபாக நின்ற கோமளி அனாதி தந்த குமரேஷா கோதை தேவி கைலி மதையிலே வாழ்கின்ற நாதர் சிவபெருமான இடதுபாகத்தில் எடுங்கொண்டிருக்கும் கோமளி அழகி அனாதி தொடக்கம் இல்லாதவள் தந்த குமரேசனே கூடிவரு சூரர் தங்கள் மார்பை இரு கூறு கண்ட கோடைநகர் வந்த பெருமாளி ஒன்று கூடி வந்த சூழர்களுடைய மார்பை இரண்டு கூறாக கண்ட பெருமாளி கோடைநகரில் வாழ்ந்திருக்கும் பெருமாளி சுகங்களிலேயே திரிதலுற்று பாழான நரகத்தை நான் அடையாமல் உன்னுடைய மலரன்ன திருவடிகளைச் சேர அன்பு சூரனும் கூடி சூரன் பதுமன் என்னும் இருவரே ஒரு வடிவமாகி சூரபத்மா என ஆனார் மாமரமாய் நின்ற சூரனது உடல் வேளால் தடியப்பட்டு அறுபட்டு விழுந்தும் தன்னுடைய தபசிறப்பால் கூறுபட்ட உடல் அழியாது ஒன்று கூடிட பழைய உருவத்துடன் சூரன் போருக்கு வந்தான் வேல் அவன் உடலை மறுமுறையும் கிழித்து இரு கூறாகிற்று எனவே கூடிவரு சூரர் தங்கள் மார்பி இரு கூறு கண்ட என்றுகிறார் அருணகிரி பெருமான் இது கோவை நகர் வாழ வந்த பெருமாளை என்றும் பாடம் கோவல் நகர் வாழ வந்த பெருமாளை என்றும் பாடம் கோவைநகர் வந்த பெருமாளை என்று கொண்டால் கோயமுத்தூர் ஆகும் கோவல் நகர் என்று கொண்டால் திருக்கோவலூர் ஆகும் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு போனவரிடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அரு உங்களை தெரிவி பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் வாசன் விஸ்வநாதன் வணக்கம்